இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது, சென்னை செயிண்ட் ஜார்ஜ் கோட்டையிலே புதிய தமிழகம் அந்த கோட்டையிலே சிவப்பு பச்சை கொடி ஏற்றுவது என்ற சபதத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இன்று அதே குரலோடு அதே உணர்வோடு தான் கோடான கோடி தேவேந்திர வேளாளர் இருக்கிறார்கள். இது தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் குறிப்பதாக கருதக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய முன்னணி சக்தி. யாரையும் ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது, யாரையும் ஒதுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் அல்ல, யாருக்கும் ஒடுங்கி போக வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் அல்ல. உண்மையான சமத்துவம், சமநீதி, சம உரிமை யாரால் கொடுக்க முடியும் என்று சொன்னால் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி மக்கள் கடந்த பல நூறாண்டு காலமாக அடக்கி அமுக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதியில் அவர்கள் ஆட்சியாளத்துக்கு வருகின்ற பொழுதுதான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான எல்லா விதமான ஆட்சி அதிகாரமும் அனைத்து சமுதாயத்துக்கும் கிடைக்கும். எல்லோரும் பொருளாதார விடுதலை பெறுவார்கள். அதே போல சமூக விடுதலையும் பெற முடியும்.